வணக்கம் அன்பு நேயர்களே, மீண்டும் Krishna FM channel வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெரும் மகிழ்வும் ஆனந்தமும். இப்பொழுது ரொம்ப அற்புதமான சூபி தத்துவம் தான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். வாருங்கள். ஒரு குறுகிய அற்புதமான தத்துவமாக இருந்தாலும் யோசிக்க ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் இதில் அடங்கி இருக்கிறது என்பதனால் இதை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நீ இந்த உலகின் தெருக்களில் நடக்கும் ஒரு வெற்று உடல் அல்ல. நீ என்றுமே இருந்து வரும் அழியாத கடலில் இருந்து வந்த ஒரு மூச்சு. உன் முதல் கரையை தான் தேடி நடக்கிறாய். நீ பயணத்தில் பார்க்கும் வீடுகள், இடங்கள், ஓய்விடங்கள் இவையெல்லாம் உன் கண்களுக்கு அழகாக தோன்றும் மாயை மாதிரி. அந்த அலங்காரம் உன் இதயம் இதிலேயே நிற்கிறதா, இல்லை பிறந்த மூலத்திற்கே போகிறதா என்று சோதிக்க வந்தவை. ஒளிர்பவையால் ஏமாறாதே. உண்மையான வைரம் உன்னை படைத்தவனின் கையில் தான் இருக்கிறது, கண்களை ஏமாற்றும் சந்தைகளில் அல்ல. மௌலானா ரூமி. ஆம், இந்த அற்புதமான தத்துவத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்பினேன். எவ்வளவு அழகான ஆழ்ந்த புரிதல் உள்ள வாழ்க்கையை பற்றிய புரிதல் கொண்ட ஒரு